வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் அந்த கைரேகை வந்து வைக்கணுன்ற மாதிரி ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டுட்ருந்தேன். இப்போ ரேஷன் கடையில் நான் திங்ஸ் வாங்கலான்னு போனேன். போய் விசாரித்து பார்த்தா அது எல்லாரும் கிடையாதுங்களா. அங்கே ரேஷன் கடை வாசல்லே எழுதி ஒட்டியிருக்காங்க, AAY PHH இந்த கார்டு ஹோல்டர் மட்டும்தான் அந்த கார்டில் யார் யாரெல்லாம் பேர் இருக்கோ அவங்களாம் வந்து கைரேகை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் உங்கள் கார்டில் நீங்கள் பாருங்கள், உங்கள் ரேஷன் கார்டு நம்பருக்கு மேலேயே அந்த கோட் நம்பர் இருக்கும், என்னென்ன உங்கள் டைப், உங்கள் கார்டு எந்த வகையை சேர்ந்ததுன்ட்டு. ஒரு வேளை உங்கள் கார்டு AAY PHH இந்த ரெண்டு கார்டு இதில் ஏதாச்சும் ஒரு கார்டாக இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு அந்த கார்டில் யார் யாரெல்லாம் நேம்ஸ் இருக்கோ அவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு கைரேகை பதிவு பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இது வந்து ரேஷன் கடை வாசல்லையே தான் ஒட்டியிருந்துச்சி. பார்த்து தான் கேட்டேன், எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரணுமான்னு கேட்டேன். பார்த்தா எங்களுது வந்து NPHH கார்டுன்னு போட்டுருந்துச்சி. அதனால் நீங்களாம் எதுவும் பண்ண வேண்டாம், அதில் இருக்க ரெண்டு பேரில் யாருன்னா அந்த கார்டு ஹோல்டர் தான் வந்து கைரேகை வைக்கணும் அப்படின்ட்டாங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.